ரிஷபராசி, ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம். ரிஷபராசிக்கு ஜென்ம குருவா மாறிடுறாரு. ஜென்ம குருங்கிறத நம்ம எடுக்கக்கூடிய முயற்சிகள் முயற்சிகள் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் ஒரு கிணத்துல போட்ட கல் மாதிரி இருக்குங்கிற மாதிரி எல்லாம் சொன்னாலுமே, நீங்கள் ரிஷபராசியில் பிறந்து உங்களுக்கு குரு தசையும் நடந்ததுன்னா கொஞ்சம் வருமானம் சார்ந்த விஷயங்களில் ஒரு விரயங்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். எடுக்கிற முயற்சிகள் எல்லாம் வெற்றியை தருங்க. உங்களுக்கு எடுக்கிற முயற்சிகள் எல்லாம் வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். வீடு மனை வாசல் சார்ந்து எடுக்கக்கூடிய விஷயங்கள் அவ்வளவு சிறப்பாக இல்லை. இப்போ வீடு கட்டுற யோகம் இருக்கா அப்படின்னு கேட்டால் அது குறைவே. அந்த யோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு குறைவு. முயற்சிகள் இப்போ போட்டித் தேர்வெல்லாம் எழுதுறேன், இல்லாத ஏதோ ஒரு இடமாற்றம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை நான் யோசிக்கிறேங்கிறப்ப அது சார்ந்து இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு ஓரளவு சப்போர்ட் பண்ணுவார். ஏன்னா பத்தில் முதலே சனி இருக்காரு. ஸோ இதனால் வரைக்கும் அதுவும் அனுகூலமாக இல்லாமல் இருந்தது அப்படிங்கிறப்ப சனி பார்வையிலிருந்து குரு விடுபடுறாரு. அதனால் உங்களுக்கு அந்த ஒரு பாக்கியத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். வருமானம் சார்ந்த விஷயங்கள் அதில் மாத்திரம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது. உங்களுடைய ஐந்தாம் இடத்தை குரு பார்வை பெறதுனால தெய்வ அருள் நிறைந்த காலமாக அப்படி எடுத்துக்கணும். தெய்வ அருள், குலதெய்வ அருள், குலதெய்வ வழிபாடுகளை மேற்கொள்ளக்கூடிய காலமாக. மன சஞ்சலம் இருந்து பாருங்க, மனம் வந்து அப்படியே ஒரு குழப்பத்தில் இருந்து இல்லையா, இது செய்வோமா செய்ய வேண்டாமாங்கிற மாதிரியான ஒரு சந்தர்ப்பங்கள் இருந்தது இல்லையா. அப்போ அந்த மன சஞ்சலங்கள் தீரக்கூடிய காலமாக. குழந்தை பாக்கியத்துக்கு யார் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலமாகும். இந்த நேரத்தில் குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட ஒரு மருத்துவம் பார்த்துட்டா கூட அது உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். குரு பெயர்ச்சி எல்லா ராசிக்கும் ஒரே மாதிரி இருக்கு. ஆனால் முக்கியமாக குரு தசை நடக்கக்கூடியவங்கள் தான் கவனமாக பார்த்துருக்கணும். ஏன்னா நம்ம ஜாதகப்படி தான் இதெல்லாம் பொது பலனாக பார்க்குறோம். நம்ம ஜாதகப்படி இன்றைய வயதோட்டத்தினுடைய நிலை என்ன, நம்ம ஜாதகத்தில் என்ன தசாபுக்திகள் நடக்குது, இந்த தசாநாதனுக்கும் இந்த குருக்கும் என்ன மாதிரியான தொடர்புகள் இருக்குங்கிறதெல்லாம் நம்ம பார்த்து தான் நம்ம பலன்களை எடுக்கணும் இல்லையா. அப்படி பார்க்குறப்ப ஐந்தாம் இடத்திற்கு குரு பார்வை, பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நமக்கு ஏதாவது சொத்து பத்து வரவேண்டி இருக்கு, இல்லை அந்த சொத்தில் பிரச்சனைகள் வம்பு வழக்கு போயிட்டு இருக்குன்னா அதெல்லாம் நிவர்த்தி ஆகக்கூடிய காலமாக இந்த குரு பெயர்ச்சி இருக்கும். ஒரு சில நேரங்களில் தேவையில்லாத பிரச்சனைகள் உங்களை வந்து சேரும். தேவையில்லாத பிரச்சனைகள் தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அந்த இடத்துல கவனமா இருங்க. லாபங்களும் சித்திக்கக்கூடிய காலம், முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய காலமாக தான் இந்த ஒரு குரு பெயர்ச்சியை ரிஷபராசிக்கு பார்க்கணும். கல்வியில் சிறப்புங்க. கல்வி சார்ந்த விஷயங்களில் சிறப்பான ஒரு நிலை தரும். வெளிநாடு போய் படிக்கலாமா அல்லது ஒரு ஸ்கூல் மாறலாமா அப்படிங்கிற கேள்வி மாணவர்களுக்கு இருந்தால் நல்லா ஆலோசித்து நல்ல ஒரு பள்ளிக்கு மாறுவது, கல்வியை மாற்றிக்கொள்வது, இது போன்ற விஷயங்கள் எல்லாம் நல்லாயிருக்கும். திருமண பாக்கியம் என்னையா, குரு ராசியில் இருந்தால் எப்படியா திருமண பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னா, உங்களுடைய ஏழாம் இடத்திற்கு குருவினுடைய பார்வை வருவதனால திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் ஆரம்பிக்கலாம். திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தொடங்குவது ஜாதகம் பார்க்க ஆரம்பிக்கலாமா இல்லை ஜாதகம் எடுக்கலாமாங்கிற விஷயங்களை தொடங்குறதுக்கு இது ஒரு நல்ல காலமாக இருக்குது. குரு பலன் இருக்குன்னு சொல்ல, ஏழாம் இடத்துக்கு குரு பலன் இருக்கிறதுனால, ஏழுங்கிறது திருமணத்தை குறிக்கக்கூடிய இடமாக இருக்கிறதுனால அங்கே குரு பார்வை விலகுது. அதனால் உங்களுக்கு அது அனுகூலமாகும். காதல் கைகூடி வரக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. இப்போ காதலிச்சுட்ருக்கோம், ஒரு ரிலேஷன்ஷிப் போயிட்டுருக்கு, இதில் நமக்கு வந்து கை கொடுக்குமான்னு கேட்டால் காதல் கை கூடக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. வீடு மனை முயற்சி அது மாத்திரம் தடை அப்படின்னு ரிஷபராசிக்கு சொல்லலாம். வருமானம் விரயம் அப்படிங்கிறது பார்க்கணும். உறவுகள் நட்புகள் இதெல்லாம் கை கொடுக்குமானா உறவு நட்புகள்லாம் உங்களுக்கு அனுகூலமாக இருக்குது. உங்களுடைய பாக்யஸ்தானத்தை குரு பார்ப்பதனால தந்தை வழியில் இருக்கக்கூடிய விஷயங்களும் தொழில் வேலை சம்பந்தப்பட்டு பாக்கியமாக அமையக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு அதிகமாக இருக்குது ரிஷபராசிக்கு. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சி ஒரு அறுபத்தைந்து சதவீதம் சிறப்பானது ஒரு குரு பெயர்ச்சியாகவே இருக்கு. இல்லத்தரசிகள் வீட்டில் செலவினங்களில் கொஞ்சம் கவனம் காமிங்க. உங்கள் அப்பா வழியில் இருக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு ஏதாவது கௌரவம் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள் ரிஷபராசிக்கு வந்து சேரும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வி கேள்விகளில் சிறப்பாக இருப்பாங்க. ரிஷப ராசியில் பிறந்த கலைத்துறை சார்ந்து இருக்கிறவங்களுக்கு கலைத்துறையில் உங்களுடைய துறை சார்ந்து நல்ல ஒரு ஸ்கோப், நல்ல ஒரு வாய்ப்புகள் நல்லா இருக்கு. வருமானம் மாத்திரம் கொஞ்சம் தடைப்படும் சொல்லலாமே ஒழிய வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்கு அப்படிங்கிறத சொல்லலாம். வரவும் செலவும் சரியாக இருக்கக்கூடிய காலமாகவே இந்த குரு பெயர்ச்சி இருக்கு உங்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். ரிஷபராசியில் பிறந்த அரசியல்வாதிகளுக்கு ஒன்பதில் பாக்யஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கு அப்படிங்கிறதையும் இங்க பார்க்கலாம். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சி ஒரு சிறப்பானதொரு குரு பெயர்ச்சியாகவே இருக்கு. குருவாயூர் அப்பனை வழிபடுதல் உங்களுக்கு ஒரு சிறப்பானதொரு பரிகாரமாக அமையும். நல்லபடியா இந்த ஒரு வருஷத்துல முடிந்த பொழுது ஒரு நிறை குருவாயூருக்கு சென்று வாருங்கள். இல்லைன்னா நம்ம வீட்டு பக்கத்துல எங்கேயாவது குருவாயூரப்பனுடைய சந்நிதி இருந்ததுன்னா போய் அந்த குருவாயூரப்பனை சந்தித்து அவரை அவருடைய ஆசி பெறுவது, அவருடைய தரிசனம் செய்து ஆசி பெறுவது நன்மையை பயக்கும். இனிப்பு வாங்கி குழந்தைகளுக்கு தானம் கொடுங்க, குழந்தைகளுக்கு கொடுங்க. சிறப்பானதொரு பரிகாரமாக உங்களுக்கு அமையும் என்பதில் ஐயமில்லை. ரிஷபராசிக்கு குரு பெயர்ச்சி நன்மையை கொடுக்கக்கூடியதாக இருக்கு.